ஊடுருவி அந்த கட்சியை கயவாடினானோ கருணாநிதி, அதை பின்பற்றக்கூடிய கருணாநிதியின் வாரிசாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி நீ சின்னம்மாவுக்கு செய்தது என்ன? ஒரு துரோகி, ஒரு துரோகம், துரோகமே துரோகத்தை பத்தி பேசிட்டு போயிருக்கு. நீ துரோகிடா. சத்தியமா இருக்கு, ரெண்டு பிள்ளைங்க இருக்கு. ஆனா நம்மளும் பாத்தரணும்னு நான் கத்துனேன், வாயை மூட மாட்டேன், கட்சி அழிஞ்சு போயிடும், கட்சி தான் முக்கியம். நான் எப்படி போனேன், நான் நீங்களா போங்க. அவரு துரோகியடா. ஏ செயலாளர் அன்னைக்கு அறிவிக்கப்பட்ட துணை பொதுச் செயலாளர் கூப்பிடுறப்ப நாய்ங்களா நாலு பையன் எங்கடா வந்தீங்க? Velumani, Thangamani, C V Shanmugam, Singh president hotel எங்க அண்ணன் காலில் விழுந்தீங்க. நான் இருந்தேன், இல்லைன்னு சொல்ல முடியுமா அந்த நாலு பையலோ? யாரா துரோகம் பண்ணா? சென்னையில இருக்க ஒட்டுமொத்த ரவுடியும் கூப்பிட்டு பாதுகாப்பு போட்டிருந்தடா எடப்பாடி. எங்கோ பிறந்து வளர்ந்த நம்மை எல்லாம் ஒரு குடும்பமாக இங்கு சங்கமிக்க ஒரு கழகத்தை தந்து மறைந்திருக்கக்கூடிய இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர், கழகத்தை தந்து மறைந்த தலைவரை மனதில் நிறுத்தி இந்த கழகத்தையும் தமிழக மக்களையும் காத்து நின்று தன் உயிரையும் துச்சமென மதித்து இந்த கழகத்திற்காகவும் தமிழக மக்களுக்காகவும் தன் உயிரை நீத்து மறைந்திருக்கக்கூடிய இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களை மனதில் நிறுத்தி இந்த கழகத்தை நமக்கு தந்த புரட்சி தலைவர் வகுத்து தந்த விதியின் கீழ் இன்று பறிக்க பறிக்கப்படுகின்ற கழக தொண்டர்களின் உரிமையை மீட்டெடுப்பதற்காகவும் கழக தொண்டர்களால் நிரந்தர பொதுச் செயலாளர், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் என்று அம்மாவுக்கு கொடுக்கப்பட்ட கௌரவத்தை கயவர்கள் களவாடுகின்றதை மீட்டு அந்த கௌரவத்தை புரட்சி தலைவி அம்மாவிடம் திருப்பி ஒப்படைப்பதற்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு ஆரம்பித்து இரண்டாம் தர்ம யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தர்மத்தின் தலைவன், அம்மாவின் நம்பிக்கை நட்சத்திரம் அருமையண்ணன் கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்களே, அதே எண்ணத்தோடு புரட்சி தலைவர் புரட்சி தலைவியின் கௌரவம் காப்பாற்றப்பட வேண்டும், புரட்சி தலைவரின் எண்ணம் பலிக்க வேண்டும், இந்த தொண்டர்களின் உரிமை மீட்டெடுக்கப்பட வேண்டும் திருடர்கள் கயவர்களிடமிருந்து என்று எங்கள் மன்னவர் அண்ணன் ஒருங்கிணைப்பாளருக்கு துணையாக தளபதியாக நின்று செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய எனது அரசியல் ஆசான் அருமை அண்ணன் ஆர்வி அவர்களே, மற்றும் இந்த கழகத்தில் இவர்களோடு தோளோடு தோள் கொடுத்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கழக துணை ஒருங்கிணைப்பாளர்களை, கொள்கை பரப்பு செயலாளர்களை, சட்டமன்ற உறுப்பினர்களை மற்றும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் அவர்களை, அருகாமையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை மாவட்ட கழக செயலாளர்களை, தலைமை பொறுப்பாளர்களை, அத்தனை ஒன்றிய கழக செயலாளர்களை, நகர கழக செயலாளர்களை, பேரூர் கழக செயலாளர்களை, இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த கூட்டத்தை தொடர்ச்சியாக எதற்காக நடத்துகிறார்களோ அந்த நிகழ்ச்சிக்கு கதாநாயகர்களாக இருக்கக்கூடிய கழகத்தின் கடைகோடி தொண்டர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏதோ இந்த அமைப்பு நடத்துகின்ற போராட்டம், ஆர்ப்பாட்டம், சட்ட போராட்டம் இது போன்ற கூட்டங்கள் எல்லாம் எந்த பதவியும் பார்க்காத ஏதோ பதவிக்காக ஆசைப்பட்டு இந்த மேடையில் இருப்பவர்கள் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ சட்ட போராட்டமோ இல்லை. நான் முன்பு ஆரம்பிக்கும் போது சொன்னது போல புரட்சி தலைவர் இந்த தொண்டர்களுக்கு தந்த உரிமையை கபடர்கள், கயவர்கள் களவாடுகிறார்கள். அந்த உரிமையை இந்த தொண்டர்களுக்கு மீட்டு தர வேண்டும். சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர் முன்மொழிந்து இந்த கட்சிக்கு தலைமை பொறுப்பு யாரும் வரக்கூடாது. எந்த தொண்டன் வேண்டுமானாலும் அந்த பதவிக்கு போட்டியிட வேண்டும் என்ற அந்த தொண்டர்களின் உரிமையை மீட்பதற்காகத்தான் இத்தனை தலைவர்களும் மேடையில் இந்த தமிழகம் மட்டும் சுற்று சுழண்டு வருகிறார்கள். ஏதோ கட்சியில் பதவி கேட்டு, அரசாங்க பதவி கேட்டு இவர்கள் எல்லாம் போராடவில்லை. உங்களுக்காக, உங்களில் ஒருவன் நாளை தலைவனாக வேண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்பதற்காக இந்த போராட்டம். இப்படி இந்த கழகத்துக்காக புரட்சி தலைவி அம்மாவிற்கு எத்தனை இன்னல்கள் வந்தபோதும் தன்னுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த அண்ணன் ஒருங்கிணைப்பாளரிடம் தனது பதவிகளை கொடுத்து மீண்டும் அம்மா கேட்டபோது அப்படியே ஒப்படைத்து தலைகுனிந்து நின்றவர் நமது கழக ஒருங்கிணைப்பாளர். முதலமைச்சர் பதவியை பார்த்து விட்டார், கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் பதவியை பார்த்து விட்டார். மீண்டும் என்ன மந்திரி பதவிக்கும் மீண்டும் ஏதேனும் பதவிக்குமா அண்ணன் ஒருங்கிணைப்பாளர் ஆசைப்படுகிறார்? இல்லவே இல்லை. இல்லை, தான் மகனை ஏதேனும் பதவிக்கு கொண்டு வந்து இந்த கட்சியை கருணாநிதியை போன்று ஒப்படைக்க வேண்டும் என்றா? இல்லை. அண்ணன் அவர்கள் எங்களிடம் அருகாமையில் இருக்கும்போது சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, நான் அருகாமையில் இருந்தபோது கூட எப்படியாவது இந்த கட்சிக்கு ஒரு தொண்டன் தான் ராமச்சந்திரா தலைவனாக வேண்டும், இதுதான் என் ஆசைன்னு ரூம்ல நாங்க பேசிக்கிறப்ப சொல்லியிருந்தோம். இதுதான் ஒருங்கிணைப்பாளர் அவர்களின் ஆசை. இன்னும் மற்றவர்கள் பேச இருப்பதால் இரண்டே இரண்டு விஷயத்தை மட்டும் சொல்லி விடைபெற ஆசைப்படுகிறேன். துரோகத்துக்கு பிறந்த கருணாநிதியை தன் தலைவனாக ஏற்றுக்கொண்டு திரா அண்ணா ஆரம்பித்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் எப்படி ஊடுருவி அந்த கட்சியை கயவாடினானோ கருணாநிதி, அதை பின்பற்றக்கூடிய கருணாநிதியின் வாரிசாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கூவத்தூரில் நான் சொல்லுபவர் தான் முதலமைச்சர் என்று சொன்னபோது எனக்கு அதற்கு முன் என் அண்ணன் ஆர்வி அவர்களை தவிர எந்த நபரையும் கட்சியில் தெரியாது. அம்மா, அம்மாவுக்கு அடுத்து எனக்கு, நான் உண்மையை சொல்கிறேன், அடுத்து என் அண்ணன் ஆர்வி. அப்படி கூவத்தூர் இருப்ப எனக்கு எந்த பழக்கமும் இல்லை. அங்க என்னை சுத்தி இருக்கிற எம்எல்ஏ எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறான், யாரு முதலமைச்சர்னு சின்னம்மா சொல்ல போறாங்கன்னா எல்லாம் செங்கோட்டையன் செங்கோட்டையன் பேசிட்டு இருந்தேன். உண்மை அது சத்தியம். நான் எனக்கு விவரம் தெரியாது. அப்ப கூவத்தூர்ல நான் உட்கார்ந்துருக்கிறேன். ஆனா உன்னை வந்து அறிவிச்சு நீ தவழ்ந்த விஷயத்தை நீங்க எல்லாரும் பாத்தீங்க. அந்த சின்னம்மாவுக்கு செய்தது எடப்பாடி, நீ சின்னம்மாவுக்கு செய்தது என்ன? நேத்து எங்க சோழமண்டல தளபதி ஏரியாவில் வந்து ஒரு துரோகி, ஒரு துரோகம், துரோகமே துரோகத்தை பத்தி பேசிட்டு போயிருக்கு. நீ துரோகிடா. அன்னைக்கு பிரசிடென்ட் ஹோட்டல்ல ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். எங்க அண்ணன் உட்கார்ந்து இருக்கப்ப எங்க அண்ணன் புறக்க புறக்கணிக்கப்பட்டப்ப நான் சத்தியமா எனக்கு ரெண்டு பிள்ளைங்க, சத்தியமா எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கு. ஆனா நம்மளும் பாத்தரணும்னு நான் கத்துனேன். வாயை மூட மாட்டேன், கட்சி அழிஞ்சு போயிடும், கட்சி தான் முக்கியம். நான் எப்படி போனேன், நீங்களா போங்க, கட்சி தான் முக்கியம். நானும் இப்ப கை தூக்குனேன்னா கட்சி அழிஞ்சு போயிரும் சொல்லி பிரசிடென்ட் ஹோட்டல்ல எல்லாரும் போங்கடான்னு பத்து மாவட்ட செயலாளர், ஒன்பது எம்பி அன்னைக்கு அங்க இன்னைக்கு போயிருக்கக்கூடிய கொறடா ராஜேந்திரன் அங்க வந்துட்டு என்ன சொல்லுங்க வந்துடுறேன், என்ன சொல்லுங்க நான் தெரியாம இங்க வந்துட்டேன்னு. அப்ப ஊன்னு சோழமண்டல தளபதி சொல்லியிருந்தா நீ முதலமைச்சரே ஆயிருக்க முடியாது சின்னம்மா சொல்லி இருந்தாலும். சத்தியங்க, என் புள்ள ரெண்டு புள்ள மேல சத்தியமா நாங்களா எவ்வளவோ வற்புறுத்தணும். அன்னைக்கு அண்ணன் கை தூக்கி ஒருங்கிணைப்பாளர் மாதிரி நம்மளும் ஒரு கோஷம் போட்டுருவோன்னு நம்மளை யாரையும் கூப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு வயிறறிஞ்சு சொன்னவன் நான். கட்சி வீணா போறா நாயே போங்க முதல்ல எல்லாரும் கார்டனுக்குன்னு சொன்னது எங்க அண்ணன். அவரு துரோகியடா. ஏ அன்னைக்கு இந்த சின்ன பையன் அறியாம சொன்ன வார்த்தையை அண்ணன் செஞ்சிருந்தா நீ முதலமைச்சரே கிடையாது. மனசாட்சியோட யோசிச்சுப்பார். எல்லாத்தையும் தலைமை கழகத்துக்கு வான்னு துணை பொதுச் செயலாளர் அன்னைக்கு அறிவிக்கப்பட்ட துணை பொதுச் செயலாளர் கூப்பிடுறப்ப நாயிங்களா நாலு பையன் எங்கடா வந்தீங்க? வேலுமணி, தங்கமணி, சி வி சண்முகம், சிங்கம் மயிருங்கிற எங்கடா வந்தீங்க? பிரசிடென்ட் ஹோட்டல் எங்க அண்ணன் காலில் விழுந்தீங்க. நான் இருந்தேன் இல்லைன்னு சொல்ல முடியுமா அந்த நாலு பயிலும்? யாரா துரோகம் பண்ணா? யாரை பார்த்து துரோகிங்கிற? இங்க ஒரு நாய் சுத்துது, சோழமண்டல தளபதியா? யாரா தளபதி? யாரு தளபதி? எங்க ஒருங்கிணைப்பாளருக்கு அடுத்து இந்த தமிழ்நாட்டின் தளபதி எங்க அண்ணன் சோழமண்டல தளபதி. ஏதோ பெருமைக்கு சொல்ல, உதாரணத்துக்கு சொல்றேன், பொறுமையா கேட்டுட்டு யாரு சோழமண்டல தளபதினு சொல்லுங்க. சமகால அரசியல்வாதி காலில் மீச மண்ணு ஒட்ட நெட்டுக்க விழுந்து கும்பிட்டு சிங்கப்பூர்ல இருந்து ஒருத்தன் நீ காலில் விழுவுறது எனக்கு பிடிக்கலன்னா கம்முனுறா பதவினா அப்படிதான்டான்னு சொன்ன இவன் சோழமண்டல தளபதியா?
சமகால அரசியல்வாதி காலில் விழுந்து கிடக்கிற இவன் சோழமண்டல தளபதியா? இது போல கல்யாண மண்டபத்துல ரெண்டாயிரம் மெட்ராஸ்ல இருந்து ரவுடிங்களை இறக்கி வச்ச கூட்டத்துல எங்க மன்னவரை தலைமை ஏற்று கூட்டி வந்து வலுநெடுக்க அத்தனை பிரச்சனையை கூட்டி வந்து ரெண்டாயிரம் குண்டர்கள் கல்யாண மண்டபத்துல நிக்கிறப்ப இந்த பொதுக்குழு செல்லாதுன்னு சிங்கமனை எந்திரிச்சு கர்ஜித்த என் தளபதி சோழமண்டல தளபதிடா. ஞாபகம் இருக்கா? இன்னைக்கு சோழமண்டல தளபதினு சொல்லிக்கிறவன் எங்க இருக்கான்? இந்த மாவட்டத்துல ஒரே ஆளு ஜெயிப்பான், சின்னம்மா தயவுல மந்திரி ஆகுவான், சமகால அரசியல்வாதி காலில் மீசையில மண் ஓட்ட விழுந்து கிடக்கிறவனா சோழமண்டல தளபதி? அது மட்டுமா, சென்னையில இருக்கிற ரவுடிகளை கூப்பிட்டு வச்சு இங்க பொதுக்குழுன்ற பேர்ல பொதுக்குழு நடத்திக்கிட்டு தலைமை கழகத்துக்கு சென்னையில இருக்க ஒட்டுமொத்த ரவுடியும் கூப்பிட்டு பாதுகாப்பு போட்டிருந்தாடா எடப்பாடி. ஆனா எங்க மன்னவரை வண்டியில ஏத்திக்கிட்டு முன்னாடி தளபதியா நின்னு கதவை திறந்த ஆபீஸுக்கு போனது சோழமண்டல தளபதியின் தலைமையில. யாரா சோழமண்டல தளபதி? நான் கேட்கிறேன், இங்க இருந்து எண்ணிப்பார்கள் தொண்டர்களே. சமகால அரசியல்வாதி காலில் விழுந்து கிடக்கிறவனா தளபதி? போருக்கு தலைமையேற்று நடத்துபவர் தான் தளபதி. அது எங்க சோழமண்டல தளபதி தான். தளபதியும் எங்கள் மன்னவரும் இந்த போராட்டத்தில் வெற்றி பெற்று தொண்டர்கள் உங்களின் உரிமையை கட்டாயம் மீட்டெடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு எங்கள் தலைவர்களோடு நான் பயணிக்கிறேன். நீங்களும் நம்பிக்கையோடு பயணிங்கள். வெற்றி நமது, வெற்றி நமது, வெற்றி நமது.